ஆனந்தமான ஒரு வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமா இருக்கிறது ஆனந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வரும் ஆமேன் சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஏழில் விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர் ஆதலால் தேவனே உங்களுடைய தேவன் உமது தோழரை பார்க்கலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் அன்புக்குரியவர்களே மகிழ்ச்சியான குடும்பம் அமைய வேண்டும் மகிழ்ச்சியான வியாபாரம் நடக்க வேண்டும் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சி அசைவாட வேண்டும் ஆனந்தம் கொண்டாடப்பட வேண்டும் என்று விரும்புவீர்களானால் ரெண்டு

அக்கிரமத்தை ஒருபோதும் நான் விரும்பி செய்யக்கூடாது அக்கிரமத்து நாவி ஆனந்தத்தை அழைத்து விடும் அக்கிரமத்து நாவி குடும்பத்துக்கு பெரிய தீங்கை விளைவித்து விடும் அக்கிரமங்கள் நமக்குள்ளே பெருகாதபடி அக்கிரம சிந்தை வளராதபடி ஆண்டவரின் சிந்தையோடு ஆண்டவரின் விருப்பத்தோடு ஆண்டவருக்கு பயப்படும் பயத்தோடு நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கி வருகிறது அது நம்மை நிரப்பும் போது வாழ்க்கை மறுரூபமாகிறது வாழ்க்கையில் சகல வளங்களும் கொளிக்கிறது வாழ்க்கையே ஒரு பெரிய தெய்வீக தன்மை நிறைந்ததாய் மகிழ்ச்சியின் விருந்து இந்த காலை வேளையில விரும்புவோம் நிறைவேற்றுவோம் ஆனந்தமான வாழ்க்கை எங்கள் பரலோக பிதாவே ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல ஒரு வழிமுறையை எங்களுக்கு சொல்லி கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்து ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமை